சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். omsairam. என் அன்பு குழந்தையே, உன் மனம் எத்தனை துன்பங்களை சுமந்து இருக்கிறது என்று நான் அறிவேன். உன் மனதில் எத்தனை குழப்பங்கள் இருக்கிறது என்பதை நான் அறிவேன். என் சாயப்பா எனக்கு எல்லாம் செய்வார் என்று தானே நான் காத்திருந்தேன். நான் எத்தனை நாள் காத்திருப்பது, இன்னும் எத்தனை நாள் கண்ணீர் விடுவது? என்னை மட்டும் நீங்கள் ஏன் பார்ப்பதில்லை என்று தானே உன் மனம் ஏங்குகிறது. உன் மனதை நான் அறிவேன். இப்பொழுது சாயப்பா உன்னோடு முக்கியமான விஷயத்தை கூற வந்திருக்கிறேன். நீ என்னை கல்லாக நினைத்தால் இதை கேட்காதே. உன் அப்பாவாக, உன் தெய்வமாக நினைத்தால் இதை முழுவதுமாக கேள். இதுவரை நீ நடக்கவே நடக்காது என்று கதறிய காரியத்தில் உனக்கு அதிசய வரமாக கொடுக்கப் போகிறேன். நீ கேட்ட வரம் உன்னை வந்து சேரும். நிச்சயம் உன் வாழ்வு சந்தோஷமாக மாறும். நான் வேண்டுதலை கேட்கவில்லை என்றும் உன்னை நான் பார்க்கவில்லை என்றும் என்னை தவறாக நினைக்காதே. என் மேல் நம்பிக்கை வைத்த என் குழந்தைகள் எத்தனை ஆயிரமாக இருந்தாலும் நான் ஒவ்வொரு பிள்ளையும் கவனிக்காமல் இல்லை. என் குழந்தைகள் கூறும் பிரார்த்தனைகளையும் வேண்டுதல்களையும் நான் கேட்பேன். என் ஆசை அனைவருக்குமே கிடைக்கச் செய்வேன். என் ஆசை அனைவருக்குமே கிடைக்கச் செய்வேன். எனக்கு என் குழந்தைகள் அனைவருமா சமம். யாருக்கு என்ன செய்ய வேண்டும், எப்பொழுது எதை செய்ய வேண்டும் என்று நான் கணக்கிட்டு கொண்டு தான் இருக்கிறேன். அப்படி இருக்க உன்னை மட்டும் எப்படி நான் பார்க்காமலும் கேட்காமலும் இருப்பேன்? உன் மன குமுறல்களை நான் அறியாமல் இல்லை. உன் மனதின் வலிமையை சோதிக்கும் அளவு எல்லா விஷயங்களும் நடக்கின்றது. வலிகள் தாங்கி தாங்கி இன்று உன் மனம் சோர்ந்து போய்விட்டது. நீ இப்படி இருக்க உன்னை நான் எப்படி கைவிடுவேன்? எல்லாம் சரியாகிவிடும் என்று சொல்கிறார்கள். ஆனால் எல்லாம் அப்படியே தான் இருக்கிறது என்று நீ சொல்கிறாயா? உனக்கு மட்டுமல்ல, மனிதராய் பிறந்த அனைவருக்கும் நேர்மறை மற்றும் எதிர்மறை என்று மாறி மாறித்தான் நடக்கும். மனிதனுக்கு மட்டுமல்ல, அனைத்து ஜீவராசிக்கும் இது பொருந்தும். உன் வாழ்வில் எதிர்மறை எண்ணங்கள் வராம இருக்க நான் போராடி வருகிறேன். உனக்கு எதிராக இருக்கும் அனைத்தையும் அகற்றி விடுவேன். உன்னை அழ வைப்பவர்களை பார்த்து அமைதியாக இருக்க மாட்டேன். அவர்களுக்கு தக்க பாடங்களை புகட்டி தவறை புரிய வைப்பேன். உனக்கு கவலை வேண்டாம், எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீ என்னிடம் வேண்டிய வரத்தை நிச்சயம் உன்னிடத்தில் சேர்ப்பேன். வரத்தை பெற்று என் குழந்தையின் முகத்தில் புன்னகையை பார்த்தால்தான் எனக்கு நிம்மதி. நீ நல்லது நடக்கும் என்று நம்பு. உன் நம்பிக்கையை நான் பலிக்க வைப்பேன். உன் புன்னகைக்காக உன்னுடன் உன் சாயப்பாவும் காத்திருக்கிறேன். உன் சாயப்பா இருக்க பயமே. omsairam. நன்றி, வணக்கம்.